என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த நேரத்தில் வெற்றி களிப்பில் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னுடைய சந்தோஷத்திற்கு என்ன காரணம் என்று நீ கேட்டு தெரிந்து கொண்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது இது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றாலே நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னதான் நடக்குமோ இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. வெற்றி களிப்பில் இந்த பௌர்ணமி இரவில் அம்மா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் சாதித்து முடித்த பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மையை அறிய நினைத்தாலும் அந்த உண்மையை உனக்கு எப்பொழுதும் நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னிடத்தில் சொல்ல ஓடோடி வருபவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த சூழ்நிலையிலும் சட்டென்று மனம் பதறிவிடக் கூடாது. உனக்கு நான் எல்லா உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல உன்னை தேடி தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியும் அல்லவா? நீ எதிர்பார்த்தது அத்தனையுமே உனக்கு சரியாக இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. எந்த விஷயத்திற்காகவும் சட்டென்று மனம் பதறி விடாதே. உன்னை தேடி இந்த வராகி சொல்லக்கூடிய வார்த்தைகளை உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்து கொண்டால் போதும். இனி அத்தனையிலும் உனக்கான பேரதிசயத்தை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றிரவுக்குள் இந்த வார்த்தைகளை நீ கேட்டு விடுவாய் என்று நான் சொல்வதற்கு என்ன காரணம்? உன்னுடைய அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு என்னவென்று புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் உனக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். என் குழந்தையே, இறைவன் படைத்து இயல்பு கெடாமல் இருக்கக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் புன்னகை.
புன்னகை செய்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் பொன்னான நேரங்கள். என் பிள்ளையே, நீயே ஒரு முறை சிந்தித்து பார். மிகுந்த வேதனை, மிகுந்த மன இறுக்கம், எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, அக்கம் பக்கம் திரும்பி பார்க்க முடியவில்லை, சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படியாக மனம் இறுக்கமாக இருக்கும் பொழுது நீயாக ஒரு முறை உனக்குள்ளேயே புன்னகைத்து பார். நீயாக ஒரு முறை உனக்குள்ளேயே சிரித்து பார். உன்னுடைய உதடு விரிகின்ற அந்த நொடியே உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிடும். உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துவிடும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை உறுதியாக தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்று நீ ஏங்கி நின்றாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்குமோ என்று நீ பதறி நின்றாலும், என் குழந்தை, அந்த நொடி யோசிக்காமல் நீ ஒரு விஷயத்தை சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதியாக தரும். உனக்கான சந்தோஷத்தை மனநிறைவோடு உனக்கு கொடுத்துவிடும். எல்லாமுமாக அந்த ஒரு புன்னகை உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்றால், என் பிள்ளை, நீ புன்னகை செய்ய ஒருபோதும் யோசிக்காதே. மனது எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என் குழந்தை, நீ சந்தித்த உன்னுடைய சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை நல்லபடியாக வழிநடத்த காத்திருக்கும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்ல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு என்ன நடந்திருந்தாலும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும், அதை எல்லாம் என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து மனம் கலக்கமடையாமல் உனக்கான உண்மைகளை நீ ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மாவினுடைய அன்பு உனக்கு பல விஷயங்களை சரியாக சொல்லிக் கொடுக்கும்.
ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படும் பொழுது அது எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. ஆனால் தேவைப்படாத நேரங்களில் நாம் அதை வேண்டாம் என்று நினைத்தாலும் அது நம்மை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கும். சில விஷயங்கள் இப்படி நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் என் பிள்ளையே, இதிலிருந்து ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை உறுதியாக கொடுக்க முடிவு செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நீ எதையுமே உணர்ந்து பேரதிசயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நிற்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனையும் உனக்கு கிடைத்திட்ட ஓர் அதிர்ஷ்டத்தின் வரமாக எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா சொல்வது போலத்தான் நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்றவர்கள் நம்மோடு பேசினால் அந்த சந்தோஷம் நம்மிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கும் என்று மற்றவர்கள் நம்ப வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய புன்னகை ஒவ்வொருவரினுடைய மனதையும் மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. ஏதோ வேண்டா வெறுப்பாக இங்கு யாரும் யாருடனும் பழகுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இந்த சூழ்நிலைகளிலிருந்து இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளும் நேரம் வாழ்க்கையின் வெற்றி ஒவ்வொருவருக்கும் உறுதியாக கிடைப்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இனிமேலும் என் பிள்ளை, நீ எதற்காகவும் வருந்தி விடாமல் இருந்தாலே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்திட முடியும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு நான் தரக்கூடிய வெற்றி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். எப்பொழுதும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லட்டும். இனி நடந்து முடிந்ததற்கு எல்லாம் என் பிள்ளை கலங்காதே. நடக்கக்கூடியது இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியானபடி ஒரு வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? வராகி உன்னோடு இந்த நேரத்தில் பேசுவதற்கு முக்கியமான காரணமே என் குழந்தையே, உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் எடுத்து உன்னை நான் சந்தோஷப்பட வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபடுத்த வேண்டும். என் பிள்ளையே, மனதார நீ வாழ நினைக்கின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இந்த நிலை இந்த சூழ்நிலையும் உனக்கு இந்த வராகி நான் கொடுத்தது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனியும் உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ நம்ப வேண்டும். நேர்மையாக இருப்பதனால் உறவுகளினுடைய எண்ணிக்கை குறையலாம். ஆனால் உண்மையான சில உறவுகள் நிச்சயமாக உறுதியாக உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த உறவுகள் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம் நம்மை எல்லாரும் இது போன்று ஒதுக்குகிறார்கள் என்று. உன்னை ஒதுக்கியதற்காக ஒரு நாள் இவர்கள் எல்லாம் வருந்தக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த நிலையை நான் நிச்சயமாக இவர்களுக்கு என்னவென்று புரிய வைப்பேன். ஒருவரை ஒதுக்கினால் அவர்களின் மனது எத்தனை வேதனைப்படும் என்பதனை அவர்களுக்கு நிச்சயமாக நான் தெரிய வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஏமாற்றுபவர்கள் இடத்திலிருந்து, உன்னை மதிக்காதவர்களிடத்திலிருந்து, உன்னை தேவைக்கு பயன்படுத்துகின்றவர்களிடத்திலிருந்து, உன்னை விமர்சனங்கள் செய்கின்றவர்களிடத்திலிருந்து, உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ விலகி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்கி விடாமல், இந்த சிந்தனைகளை எல்லாம் எண்ணி ஒருபோதும் வருந்தப்படாமல் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சிலருக்கு தொல்லையாக இருக்கும் அன்பு சிலருக்கு வரமாக மாறும். நான் சொல்வது புரிகின்றதா? உன்னை வேண்டாம் என்று யாரோ ஒருவர் ஒதுக்கினார்கள் என்று வைத்துக்கொள். என் குழந்தையே, அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ எதற்காகவும் வருந்தாமல் இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விஷயங்களை நீ பொக்கிஷமாக நினைக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னோடு எதையும் நினைத்து நீ கலங்காது. உனக்காக இந்த வாழ்க்கையின் வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக கொண்டு, ஒருவர் நிராகரிக்கின்ற ஒரு அன்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த அன்பு உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரமாகத்தானே இருக்க வேண்டும். அந்த அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய பொக்கிஷமாகத்தானே இருக்க வேண்டும். அதனை ஒருபோதும் என் குழந்தை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் வருத்தப்படாதே. இதைவிட ஒரு நம்பிக்கையான உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நம்பினால் போதும். இதைவிட உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய ஒரு உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டாலே போதும் அல்லவா? உன்னால் நிச்சயமாக இங்கு பிழைத்து கொள்ள முடியும். என் தங்கமே, நீ என்னவாக வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்களோ அதுவாக ஒருபோதும் மாறிவிடாதே. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடையும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை உறுதியாக கொடுக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்ததற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் வரை என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே. உனக்கு நல்ல மாற்றங்களை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான பேரதிர்ஷ்டங்களை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா நிச்சயமாக உன்னை தேடி வரும் பொழுது என்னை நீ உணர்ந்து கொள்வாய். காரணம் இல்லாமல் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனதே உனதாக நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அதிசயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை இந்த நிலையை விட்டு அடுத்த சந்தோஷமான சூழ்நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தை எதை எதிர்பார்க்கிறாயோ அந்த விஷயத்தையே உன் வாழ்க்கையாக நான் கொடுக்க நினைக்கின்றேன். நீ அதனால் எதற்கும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிரு. முன்னால் நிற்பதும் இனி உனக்கு கிடைப்பதும் எப்பொழுதும் நீ விரும்பியது போலவே நீ தொலைத்ததை எல்லாம் சேர்த்து உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு நல்லதாக இருந்தது. எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை கொடுத்தது. இனியும் நீ எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாதே.
ஒரு உண்மையை அல்லது ஒரு உணர்வுகளை யார் கண்ணீரோடு உன்னிடம் பகிர்ந்து கொள்கிறார்களோ அவர்களை ஒருபோதும் அவமானப்படுத்திவிடக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.